சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரமனை வாசலில் உட்கார்ந்திருக்கிறதை நான் காணும் அளவும் அவையெல்லாம் எனக்கு ஒன்றுமில்லை என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அகங்காரம் அழிவை கொண்டு வரும் என்பதே. ஆமான் என்பவன் தனக்கு கிடைத்திருக்கும் கனம் மரியாதையின் நிமித்தமாக மிகவும் சந்தோஷப்பட்டான், கர்வமடைந்தான். தேசத்தின் ராஜா தனக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகள், அதிகாரங்கள் மற்றும் அரண்மனையில் ராணியின் விருந்துக்கு கூட அழைக்கப்பட்டு இருந்தது. இது போன்றவைகளினால் அவன் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டான். இத்தனையும் இருந்தாலும் அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கும் மொர்தெகாய் என்கிற யூதன் ஆமானுக்கு வணக்கம் செலுத்தாமல் இருப்பதும், அவன் இன்னும் கூட அரண்மனை வாசல் காக்கிற வேளையில் இருப்பதும் ஆமானின் அகங்காரத்திற்கு காரணமாக போனது. இது போன்ற சுய கௌரவம், அகங்காரம், கர்வம் ஆமானை அழிவுக்கு நேராக நடத்தினது. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் பதவி, அந்தஸ்து இவையெல்லாம் நாம் இன்னும் தாழ்மை உள்ளவர்களாக தேவனை மகிமைப்படுத்துவதற்கு தானே தவிர, நமக்கு கிடைத்திருக்கும் பதவி அந்தஸ்தினால் மற்றவர்கள் நமக்கு மகிமை செலுத்த வேண்டும், நாம் நினைக்கிறபடியே அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களிடத்தில் எதிர்பார்ப்புடன் இருப்பது சரியானதல்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பவைகளினால் நாம் தாழ்மையுடன் இருக்க வேண்டுமே தவிர அகங்காரத்துடன் இருக்கக்கூடாது. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஆசீர்வாதங்களினால் நாங்கள் பெருமைப்படாமல் உம்முடைய கிருபையினால்தான் எல்லாம் எங்களுக்கு கிடைத்தது என்ற எப்போதும் உமக்கு முன்பாக தாழ்மையுடன் இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.